Thaiveedu மாத இதழ், அக்டோபர் மாதம் 2023ஆம் ஆண்டு.
தடம் புரளும் புலம்பெயர் சினிமாவில் ஒரு வெளிச்சம். எழுதியவர் ரதன், வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். கடந்த வருடம் 2022ஆம் ஆண்டு மற்றும் 2023ஆம் ஆண்டு பங்குனி கடைசி நாட்களில் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தை சேர்ந்த இரு குடும்பங்கள் கனேடிய அமெரிக்க எல்லையை கடக்க முற்பட்ட போது கடும் குளிரினால் பாதிப்படைந்து இறந்துள்ளார்கள். இறந்தவர்களுள் குழந்தைகளும் அடங்குவார்கள். கடுமையான குளிரும் அதிக பனிப்பொழிவு நிறைந்த மனிடோபா மற்றும் கியூபெக் மாகாண எல்லைகளை கடந்த போதே இச்சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. மூவர்கள் இவர்களை வாகனங்களில் ஏற்றி வந்து எல்லையில் இருந்து சில மைல் தூரத்தில் இறக்கிவிடுவார்கள். இவர்கள் எல்லையை நடந்தே கடக்க வேண்டும். கடும் குளிர், உரிய உடைகள் இல்லை, குளிருக்கான காலணிகள் இல்லை, நிலமெங்கும் நிறைந்து காணப்படும் பனி இவர்கள் இறப்பதற்கு காரணமாகிவிட்டது. மனித இனம் தோன்றிய நாட்களில் இருந்தே மனிதர்கள் இரையை தேடியும் பாதுகாப்பான இடத்தை தேடியும் நகரத் தொடங்கிவிட்டார்கள். கொலனித்துவ ஆட்சியாளர்கள் தாங்கள் கைப்பற்றிய நாடுகளின் வளங்களை சுரண்டி தங்களது நாட்டினை வளம் பெறச் செய்தார்கள். தங்களது ஆட்சியை தக்க வைக்க சிறுபான்மை இனத்தவர்களை பிரித்து ஆண்டார்கள். அவர்களது வெளியேற்றத்தின் பின்னர் சிறுபான்மை இனங்களுக்கிடையில் தேசிய யுத்தங்கள் ஆரம்பமாகின. மறுபுறத்தில் கொலனித்துவ ஆட்சி உள்ளூர் மக்களை வறுமையில் தள்ளியது. இவை இரண்டில் இருந்தும் மீட்சி பெற மக்கள் புலம்பெயரத் தொடங்கினார்கள். மேலத்தைய ஆட்சியாளருக்கு தங்கள் வளங்களை பெருக்க மனித வளம் தேவைப்பட்டது. அடிமை முறை ஒழிக்கப்பட்ட பின்னர் புதிய வகையான அடிமை முறையொன்றை அமைப்பதற்கு மனித வளத்தை தேடினார்கள். இவர்கள் தேடலுக்கு காலனித்துவ ஆட்சியில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டும் தஞ்சம் கோரினார்கள். காலனித்துவ ஆட்சி புரிந்த நாடுகள் புதிய குடிவரவாளர்களை நேரடியாக பெறாமல் தனது நாட்டிற்குள் அகதியாக வருபவர்களை சில காலம் பரீட்சித்து பார்த்து ஏற்றுக்கொண்டது. புதிதாக வருபவர்கள் தொழிற்சாலைகள், உணவகங்கள் போன்றவற்றில் மிக குறைந்த வேதனத்துக்கு வேலை செய்தார்கள். இலங்கையில் தமிழ் மக்கள் ஒடுக்கப்பட்டதனால் உருவான எழுச்சியின் விளைவாக பல இளைஞர்கள், யுவதிகள், நடுத்தர வயதினர் என பலதரப்பட்டவர்களும் மேற்கு நாடுகளை நோக்கி புலம்பெயரத் தொடங்கினார்கள். எப்புலம்பெயர்வு என்பது இலகுவானதல்ல. முதலாவதாக இவ்வாறு புலம்பெயர்வர்கள் இரு பொதிகளுடனேயே நாட்டை விட்டு வெளியேறுவார்கள். ஒன்று அவர்களது உடைகள் மற்றும் சில பத்திரங்கள். இரண்டாவது பொதி எப்பயணத்துக்காக பெறப்பட்ட பணத்திற்கான வட்டி, புதிய நாட்டை சென்றடைந்தவுடன் செய்ய வேண்டிய கடமைகள். இந்த கடமைகள் என்பது விடுதலை போரினால் பாதிப்படைந்து இலங்கை, இந்தியாவில் தங்கி நிற்கும் தங்கள் நண்பர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய விருப்பம், குடும்பத்தினரை கரை சேர்க்க வேண்டிய தேவை, காதலன் அல்லது காதலியையும் புதிய நாட்டிற்கு அழைக்க வேண்டிய விருப்பம் போன்றன.
இவற்றுடன் புலம்பெயர்வர்கள் தனது நாட்டினால் சமூகத்தினால் ஏற்பட்ட பாதிப்பின் உளவியல் தாக்கங்கள் இவற்றுடன் தான் பயணிப்பர். சுமார் 30 வருடங்களுக்கு முன்னர் ஈழத் தமிழர்கள் தங்களது புலம்பெயர்விற்கு முகவர்களை நாடினார்கள். இந்த முகவர்கள் பற்றி பல விமர்சனங்கள் உள்ளன. ஒரு வகையில் இவர்களை நம்பியார் மனோகராகவே சித்தரித்துள்ளார்கள். இவர்களுக்கு பின்னால் இவர்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகளை சமூகம் கவனிக்க தவறிவிட்டது. பெரும்பாலான படைப்புகளும் இவர்களை வில்லத்தன்மையுடனேயே வெளிப்படுத்தியுள்ளது. இவர்களது நடவடிக்கைகள் பலவும் அதற்கு ஒத்துப்போயுள்ளமையும் மறுப்பதற்கில்லை. ஆ. முத்துலிங்கம் கேட்டு எழுதிய ஈழத்தமிழர் புலம்பெயர்வு சம்பந்தப்பட்ட படைப்புகளிலும் இதனை காணலாம். தமிழில் வெளிவந்த சில குறும்படங்களிலும் சிறுகதைகளிலும் இவ்வாறான தன்மையை காணலாம். ஆனால் இந்த முகவர்கள் இன்றி ஈழத்தமிழரின் புலம்பெயர்வு சாத்தியமற்றது. இன்று ஐரோப்பா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் வாழும் பல ஈழத்தமிழ் மக்கள் முகவர்களினூடாகவே பயணித்துள்ளார்கள். ஈழத்தமிழர்கள் இப்புலம்பெயர்வுக்காக உலகின் அனைத்து நாடுகளினூடாகவும் பயணித்துள்ளார்கள். 30-40 வருடங்களுக்கு முன்னர் புலம்பெயர்ந்து ஒவ்வொரு வருடமும் புலம்பெயர்வு பற்றிய ஒவ்வொரு கதைகள் உண்டு. இவர்கள் தாண்டாத எல்லைகள் இல்லை. இன்று போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உக்ரைன், ரஷ்யா, உலகில் வசிப்பதற்கு பாதுகாப்பற்ற நகரங்கள் என கருதப்படும் கிங்ஸ்டன், ஜமைக்கா, பிரேசில், ரியோ என அனைத்து நாடுகளிலும் நகரங்களிலும் தங்கி பயணித்துள்ளார்கள். இவர்கள் எவ்வாறு பயணித்தார்கள் என்பது மற்றொரு முக்கிய விடயம். மெக்சிகோவினூடாக அமெரிக்க எல்லையை கடக்கும் பொழுது அகழியினூடாக உள்ளாடை மட்டும் அணிந்து கொண்டு உடைகளின் பொதியை தலையில் சுமந்து கொண்டு நடந்து கடந்துள்ளார்கள். மறுமுனையில் அமெரிக்க பாதுகாப்பு படை நீண்ட துப்பாக்கிகளுடன் காவல். அவர்கள் கண்களில் படாமல் பயணிக்க வேண்டும். கழிவுகளை ஏற்றி வரும் லொரிகள் அல்லது ட்ரக்குகளின் உள்ளறைகளில் 100க்கும் மேற்பட்ட மைல்களை மூக்கை பொத்திக் கொண்டு பயணித்துள்ளார்கள். பயணத்தின் முடிவில் இவர்களுடன் பயணித்தவர்கள் சிலர் மரணித்தும் உள்ளார்கள். இன்றும் மக்கள் நாடுகளின் எல்லைகளை தொடர்ந்து கடந்து கொண்டே உள்ளார்கள். அப்பாக்களின் ஒரு கதை திரைப்படம் அண்மையில் நோர்வே திரையரங்கில் திரையிடப்பட்டது. இப்படமும் அகதி வாழ்வின் புலம்பெயர்வை மையப்படுத்தியது. நான் லீனியர் முறையில் கருப்பு வெள்ளை நிறம் என படம் மாறி மாறி பயணிக்கிறது. பிரதான கதையினை இணைப்பதற்கான உரையாடல்களே நிகழ்காலத்தில் நடைபெறுகின்றது. கதை சொல்லி பிரதான கதையின் ஒரு முக்கிய பாத்திரம். எங்கள் ஒவ்வொருவரதுமே கதையுமே பிரதான கதைதான். அகதியாக புலம்பெயர்ந்து நகரத் தொடங்கிய காலத்தில் ஐரோப்பாவில் கடுங்குளிரில் ஒரு வீட்டினுள் முகவரால் வைத்திருக்கப்பட்ட இளைஞர்களுடன் ஒரு தந்தையும் உள்ளார். இவருக்கு திருமண வயதில் ஒரு மகளும் உண்டு. கதையில் ஒவ்வொரு பாத்திரத்திற்கு பின்னாலும் ஒவ்வொரு கதையும் பல கிளை கதைகளும் உண்டு.
வறுமை, போர், இராணுவ பயம், பொருளாதார பிரச்சினைகள், வேலையின்மை, கடன் சுமை போன்ற பல சுமைகளை இவர்கள் சுமந்து பயணிக்கிறார்கள். இவை திரையில் வெளிப்படுத்தப்படவில்லை, ஆனால் உணரக்கூடியதாக உள்ளது. இவர்களுக்கான அரசியல் பார்வையும் ஒன்றல்ல. சிங்கன்னை, நவம், சபேசன், சிவம், செல்வராஜ் இவர்களுடன் ஏஜென்ட் குகன் பனிக்குவியல் சூழ்ந்த அந்த வீட்டில் வாழ்கின்றனர். அந்த வீடு ஒரு தீவை போல் தோற்றமளிக்கிறது. பனிக்குவியல் அவர்கள் தங்களது சொந்த நிலத்தில் இருந்து அந்நியப்பட்டு வெகு தூரத்தில் இருப்பதை வெளிப்படுத்துகிறது. பழமை போல் ஒன்றாக இருக்கும் பொழுது இவர்களுள் முரண்பாடுகளும் வருகிறது. ஆனாலும் ஆபத்து என்று வரும் பொழுது அனைத்தையும் மறந்து ஒன்றுபடுகிறார்கள். கடும் குளிரில் அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியேறி வேறு ஒரு நாட்டுக்கு செல்ல வேண்டும். எந்த நாடு? படத்தில் ஒரு அழுத்தமான வசனம், நடக்கிறம் நடக்கிறம், கால் எங்கு நிற்கிறதோ அங்கு அசைலம். அவர்களிடம் கடும் குளிருக்கு அணிவதற்கான காலணிகளும் இல்லை. எவ்வாறு கடந்தார்கள்? இதுவரை கடும் குளிரில் புதையுண்டு இறந்த தமிழர்களின் எண்ணிக்கை யாரிடமாவது உள்ளதா? எங்களிடம் கதைகளாக உலாவுகின்றது. இவர்களை வழிநடத்தும் ஏஜென்டின் நிலை என்ன? அவரே கூறுகிறார். இந்த வரலாற்றில் நாங்கள் எப்படி வாரம்? வழமைக்கு மாறாக பிரேம் ஏஜென்ட் குகனை ஒரு நேர்மையானவராக பதிவு செய்துள்ளார். ஏஜென்ட் சந்திக்கும் பிரச்சனைகளையும் புதிய பாதை தேர்வுகளுக்கு இவர்கள் கொடுக்கும் விலையையும் பிரேம் வெளிப்படுத்தியுள்ளார். இவரது அனைத்து படங்களிலும் பாத்திரங்களின் பன்முகத்தன்மை வெளிப்படுத்தப்படுகிறது. குறிப்பாக எதிர்மறை பாத்திரங்களை பிரேம் சிறப்பாக பகுப்பாய்வு செய்கிறார். இத்தன்மை பிரேமை ஏனைய புலம்பெயர் படைப்பாளிகளிடம் இருந்து வித்தியாசப்படுத்துகிறது. ஒரு சமூக உணர்வுள்ள படைப்பாளியாக பிரேம் அப்பாக்களின் ஒரு கதையில் வரலாற்று உண்மைகளை கசப்பான யதார்த்தங்களின் ஊடாக பதிவு செய்துள்ளார். அப்பா என்பது போர் சமூகத்தின் குறியீடாகவும் உருவகமாகவும் வெளிப்படுகின்றது. பயணிகளின் மத்தியில் ஏற்பட்ட விரக்தி, நம்பிக்கையின்மை, இயலாமை, கோபம் போன்றவை போரினாலும் அரசினாலும் ஏற்படுத்தப்பட்டவை. இறுதியாக இவர்கள் வெளியேறி எல்லையை கடப்பதற்கு ஏற்பாடுகள் செய்து முடித்து வெளிக்கிட வேண்டிய நாளில் தந்தை இறந்து விடுகிறார். தந்தையின் இறப்பு இங்கு ஒரு சமூகத்தின் இறப்பாக வெளிப்படுகிறது. அந்நியமாதல் இங்கு ஆரம்பமாகிறது. இன்றைய புலம்பெயர் ஈழ சமூகத்தில் இருந்து அந்நியப்பட்டே உள்ளது. பயணிப்பவர்கள் அனைவரும் ஆண்கள். இது யாழ்ப்பாண சமூகத்தின் ஆணாதிக்கத்தின் மீதான விமர்சன வெளிப்பாடா? இப்படத்தில் ரூபன் சிவராஜா, பத்மாகரன், ராசதுரை, பார்த்திபன் அருளம்பலம், தயக்குமார் வீரசிங்கம், முருகதாஸ் தாமோதரம் பிள்ளை, மயூரன் ஆனந்தராஜா, தாஸ் குகதாஸ், சார்ல்ஸ் சந்தியா பிள்ளை, செவ்வந்தி சுரேஷ்குமார், உஷா முருகதாஸ் ஆகியோர் நடித்துள்ளனர். குறிப்பாக ரூபன் சிவராஜா, ஏஜென்ட் ஆகியோர் மிகவும் சிறப்பாக நடித்துள்ளனர்.
துரண்யம் கலையரங்கம், பனை திரையரங்காடிகள் இப்படத்தை தயாரித்துள்ளனர். தொழில்நுட்ப குறைபாடுகள் ஆங்காங்கே வெளிப்படுகின்றன. அவற்றை தவிர்த்தால் இன்னமும் சிறப்பாக இருக்கும். இப்படத்தை நெறியாள்கை செய்த பிரேம் சிவசாமி, பிரேம் தாஜ் பேராதனை பல்கலைக்கழக காலத்தில் நாடகத்தில் தீவிரமாக ஈடுபட்டார். நோர்வேக்கு புலம்பெயர்ந்த பின்னர் புலம்பெயர் சிறு சஞ்சிகையினுள் முக்கியமாக ஒரு சஞ்சிகையான சுவடுகள் சஞ்சிகையின் ஆசிரியர் குழு உறுப்பினர். 1989இல் ஒரு நண்பனின் கதை குறும்படம் இவரது முதலாவது படைப்பு. தீவிர இலக்கிய நாடக ஈடுபாடு கொண்ட பிரேம் இதுவரை 3 படங்களை இயக்கியுள்ளார். இவை 3 படங்களும் புலம்பெயர் படங்களில் முக்கியமானவை. ஒரு யாழ்ப்பாணத்து கதை இவரது இரண்டாவது படம். இப்படத்தில் கமலினி பாத்திரம் இதுவரை வெளிவந்த புலம்பெயர் படங்களில் முக்கியமான பாத்திரம். குடும்ப நலனுக்காக நோர்வேயில் இருந்து வந்தவனுக்கு கட்டாய திருமணமாகி நோர்வேக்கு வருகிறார் கமலினி. தனது பிள்ளைகள் வளர்ந்த பின்னர் தனக்கான வாழ்க்கையை தேடிச் செல்கிறார் கமலினி. இவ்வாறு துணிச்சலான கமலினியை பிரேம் வெளிப்படுத்தி பல கமலினிகளுக்காக குரல் எழுப்பியுள்ளார். கமலினியின் கணவன் கமலினியை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்த போதும் கமலினியின் அன்பை பெற முடியாமல் போய்விட்டது. அவரின் உளச்சிக்கல்களை பிரேம் வெளிப்படுத்த தவறவில்லை. குடும்பம் என்ற அமைப்பையே பிரேம் கேள்விக்குறியாக்கியுள்ளார். பிரேமின் முதலாவது படம் என்னோற்றான் கொல். ஆஸ்லோவில் இருந்து பல மைல்களுக்கு அப்பால் வாழும் ஒரு நகரில் எண்ணிக்கை அளவில் 50 தமிழ் குடும்பங்களே உள்ளன. அங்கிருந்து வெளிவந்துள்ள படமே என்னோற்றான் கொல். நோர்வேயில் தமிழ் குடும்பம் ஒன்றில் பிறந்து வாழும் பாடசாலை மாணவன் லண்டனுக்கு செல்வதாக கூறிவிட்டு சவுதி அரேபியாவுக்கு போதைப் பொருட்களை கடத்துகின்றான். நோர்வேயில் அவனது பெற்றோரின் 25வது ஆண்டு திருமண பூர்த்தி நிறைவை விமர்சையாக கொண்டாட ஊரே கூடியுள்ளது. அப்பொழுது அவர்களுக்கு உங்களது மகனை சவுதி அரேபிய போலீஸ் கைது செய்துவிட்டார்கள் என்ற செய்தி கிடைக்கிறது. அதன் பின்னர் நண்பர்கள் உறவினர்களை அக்குடும்பத்தை விட்டு பிரிகின்றார்கள். சில வாரங்களில் அவர்களது மகனுக்கு மரண தண்டனையை சவுதி நிறைவேற்றுகிறது. தந்தை செய்தி அறிந்து மாரடைப்பால் காலமாகிவிடுகிறார். தாயார் தன்னை அறைக்குள் முடக்கிக் கொள்கிறார். இவர்களுக்கு ஒரு மகளும் உண்டு. அவரது வாழ்வு சிக்கலாகிறது. தாயார் தற்கொலைக்கு முயற்சி செய்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார். இவர்களுக்கு உதவி செய்யும் தமிழ் வழக்கறிஞர் தாயாருக்கு உங்களது மகளை கவனிக்க வேண்டும், அவவும் உங்களது பிள்ளை, நீங்கள் அனைத்தையும் மறந்து புதிய வாழ்வு வாழ வேண்டும் என்று ஆலோசனை கூறுகிறார். தாயும் மகளும் தங்களது அன்றாட வாழ்விற்கு திரும்புகின்றனர். புலம்பெயர் வாழ்வில் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குமான வாழ்வின் சிக்கல்களுக்கான ஓர் உரையாடல் வெளியை இப்படம் உருவாக்கியுள்ளது. அண்மை காலங்களில் பல தமிழ் இளைஞர்கள், யுவதிகள் போதைப்பொருள் பாவனையால் இறந்துள்ளனர். பெரும்பாலான பெற்றோர் பிள்ளைகளது கல்வி, திருமணம் போன்ற விடயங்களை தீர்மானிக்கின்றனர். தாங்கள் காதலித்து திருமணம் செய்திருப்பார்கள். பிள்ளைகள் காதலிக்க தடையாகவிருப்பார்கள். ஆண் பிள்ளைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தல் இன்னமும் தொடர்கிறது. இதன் விளைவுகளை இன்று புலம்பெயர் நாடுகளில் காணக்கூடியதாக உள்ளது. இது நோர்வேயில் மட்டுமல்ல, கனடா, இங்கிலாந்து, ஐரோப்பா போன்ற நாடுகளிலும் காணக்கூடியதாக உள்ளது. தற்கொலைகள், போதை மருந்து பாவனை, கேங்ஸ் போன்றன டீனேஜ் பிள்ளைகளின் தேர்வாகிவிடுகிறது.
இப்படத்தில் தமிழ் குடும்ப அமைப்பின் சிக்கல்களை அழகாக வெளிப்படுத்தியுள்ளார். இப்படத்தில் நடித்தவர்கள் எவரும் தொழில்முறை நடிகர்கள் அல்ல. சிவசாமி பிரேம்ராஜின் படங்கள் வரலாற்று உண்மைகளை காட்சிப்படுத்துகின்றன. இவரது பாத்திரங்களுடன் இணைந்து பயணிக்கிறோம். ஏனெனில் அங்கு எங்களது முகங்கள் தெரிகின்றன. இவர் படமெடுக்கும் முறை, பிம்பப்படுத்தல், பாத்திரங்களை இயல்பாக்கும் தன்மை போன்ற விடயங்கள் இப்படங்கள் எமது சினிமா என எண்ண தோன்றுகின்றன. இப்படங்கள் மீது தொடர்ச்சியாக உரையாடப்பட வேண்டும். புலம்பெயர் சினிமாவில் ஆரோக்கியமான போக்கிற்கு இது உதவும்.